ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினாலே HOUSE OF PRAYER யூடியூபுகளாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் என்னோடு உங்களோடு கூட இருக்கிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்களும் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளை, இந்த நாட்களிலே நாம் எவ்வளவு அதிகமாய் தேவனை தேடுகிறோமோ, எவ்வளவு அதிகமாய் தேவனை சேவிக்கிறோமோ, எவ்வளவு அதிகமாய் தேவனை நம்புகிறோமோ, அவர் எல்லா நம்புகிற எல்லா ஜனங்களுடைய வாழ்க்கையிலும் நம்பிக்கைக்கு பாத்திரராய் இருந்து நம்மை நடத்தி செல்ல அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். எனவேதான் சங்கீதங்களிலே சங்கீதக்காரர் முப்பத்தி நாலாம் சங்கீதத்திலே இப்படி ஒரு வார்த்தை இருக்கிறது. நான் வாசிக்க முப்பத்தி நாலாம் சங்கீதம் நாலாவது வசனம், நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீக்கலாக்கி விட்டார். அவர் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை. அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் வெக்கப்பட்டு போவதில்லை. யார்? கர்த்தரை தேடுகிறவர்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, நாம் எவ்வளவாய் தேவனை பிரயாசப்பட்டு கிரயம் செலுத்தி என்னுடைய சூழ்நிலைகள் மத்தியிலே தேவனை தேடுகிறோரோ, நான் தேவனை தேட தேட என் வாழ்க்கையில் நான் தேடாத அத்தனை ஆசீர்வாதங்களையும் தேவன் தரவல்லவராய் இருக்கிறார். வேதம் சொல்லுது, தேவனை தேடியுள்ள நாள் அப்பொழுது பிழைப்பீர்கள். பிரியமானவர்களே, நாம் எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை மறவாதபடி, கர்த்தரை விட்டு விலகாதபடி ஆண்டவரை சார்ந்து ஆண்டவருக்காக நாங்கள் வாழுகிற போது ஆண்டவருடைய வாழ்க்கையில எந்த நன்மைகளும் குறைந்து போகாதபடி அவர் உங்களை என்னை ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். ஒரு நாளும் நாங்கள் சூழ்நிலைகளை பார்த்து தேவனை விடாதபடி, சூழ்நிலைகளை கர்த்தர் மாற்றி போடும்படி எந்த நிலை வந்தாலும் தேவனை தேடுகிற போது அவர் எனக்கு செவி கொடுக்கிறவராய் இருக்கிறார். எனவே நாங்கள் ஆண்டவரை தேட, அவருடைய சமூகத்தை தேட, அவருடைய பிரசன்னத்தை தேட, அவருடைய வார்த்தையை தேட, அவருடைய அபிஷேகத்தை தேட, அவருடைய வல்லமையை நாங்கள் தேட தேட எங்களுடைய வாழ்க்கை எல்லா குறைவுகளும் நிறைவாய் மாற்றி அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். அதான் தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், நீங்கள் கர்த்தரை தேடினீர்கள் என்றால் அவர் உங்களுக்கு செவி கொடுப்பார். அவர் செவி கொடுக்க வேண்டுமாயிருந்தால், என்னுடைய சத்தத்தை கேட்க வேண்டுமாயிருந்தால், நான் தேடுகிற கடவுள் உயிருள்ளவராய் இருக்க வேண்டும். எனவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து இன்றைக்கு உயிரோடு கூட இருக்கிறதுனால என்னுடைய சத்தத்தை கேட்கிறார், என்னுடைய கதறலை கேட்கிறார், என் தேடுகிற சூழ்நிலையை பார்த்து என் வாழ்க்கையில என் பெருமூச்சின் சத்தத்தை கேட்டு அவர் எனக்கு உங்களை விடுதலை கொடுக்க அவர் உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்க எந்த சூழ்நிலை வந்தாலும் கர்த்தரை தேடுங்கள். வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை தேடலுக்கோ ஒரு நன்மையும் குறையாதபடிக்கு, ஒரு நன்மையும் குறைந்து போகாதபடிக்கு அவர் உங்களை என்னை ஆசீர்வதித்து உயர்த்த உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எனவே கூப்பிடுகிற சத்தத்தை கேட்கிறவர். இந்த வேளையிலே நீங்க எந்த மூலையிலே, எந்த தேசத்திலே, நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையிலே, ஒருவேளை தனிமையான வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கலாம், தனிமையாய் போராடி கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நான் தேடி எனக்கு எந்த பிரயோசனம் இல்லையே, ஆண்டவரே சொத்தை தேடினேன், சுகத்தை தேடினேன், ஆண்டவரே எல்லா அந்த அந்தஸ்தை தேடினேன், பதவிகளை தேடினேன், ஆனால் உம்மை தேட மறந்தேன், எனக்கு ஒன்றுமில்லை நெருங்கி கொண்டிருக்கிற யாரா இருந்தாலும் இன்றைக்கு சொல்லுங்க, ஆண்டவரே நான் உம்மை தேடுகிறேன், என் சத்தத்துக்கு செவி கொடும், என் சத்தத்துக்கு நீர் மறு உத்தரவு கொடும். அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். அதான் மூன்றாவது காரியம் சங்கீதக்காரன் சொல்லுகிறார், அவர் எல்லா பயத்துக்கும் என்னை நீக்கலாக்கி விட்டார். அப்ப யாருக்கு பயம் நீங்களாகி வாழ முடியும் என்று சொன்னால் தேவனை தேடுகிறவர்கள். அவரை தேடும் போது எந்த நன்மையும் குறைவாகாது.
எந்த ஒரு ஆபத்துகள் நம்மை அணுகாது. ஏன்னா கர்த்தரை தேட தேட, அவருடைய சமூகத்தை நித்தமும் தேட தேட, வேதம் சொல்லுவது கர்த்தருக்கு பயந்த சூழல் அவர் பாளையம் இறங்கி பாதுகாக்கிற கர்த்தர். எனவே தேவ தூதர்கள் எங்களை சுற்றிலும் பாளையம் இறங்கி பாதுகாக்கத்தக்கதாய் தேவன் கிரியை செய்வார். யாருடைய வாழ்க்கை தெரியுமா? தேவனை தேடுகிறவர்களுக்கு. நீங்க எவ்வளவு பிரயாசம் செலுத்தி அவரை தேடுகிறீர்களோ, எவ்வளவு பிரயாசப்பட்டு அவர்களை தேடுகிறீர்களோ, எவ்வளவு பாடுகள் மத்தியில் அவர்களை தேடுகிறீர்களோ, உங்களுடைய வாழ்க்கையில் எந்த நன்மையும் குறைந்து போகாதபடி உங்களுடைய இலக்கை, உங்களுடைய ஆசீர்வாதத்தை, உங்கள் தரிசனத்தை, நீங்கள் வைத்த ஆண்டவர் உங்களை வைத்த காரியத்தை அவர் அடைந்து கொள்ள உதவி செய்ய வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். அதனால் தான் அவர் சொல்லுகிற அடுத்த பகுதியிலே, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இப்ப நம்ம யாரை நோக்கி பார்க்கணும்? ஆண்டவரே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவே, அவருடைய சமூகத்தை. அவர் சொல்லி அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள். எந்த எந்த ஆண்டவர் அவரை நோக்கி பார்த்து யாருடைய வாழ்க்கையிலும் அவர் வெட்கப்படுத்தாதபடி ஆசீர்வதித்து நடத்த உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே இந்த வேளையிலே இந்த சத்தத்தை கேட்ட யாராய் இருந்தாலும் நீங்கள் அவருடைய முகத்தை தேடுங்க, அவருடைய பிரசன்னத்தை தேடுங்க, அவருடைய சமூகத்தை நித்தமும் தேடுங்க. அவர் வாழ்க்கையிலே மாற்றத்தை கொடுப்பார். வேதனையோடு, துன்பத்தோடு, துயரங்களோடு, கவலைகளோடு, குடும்ப போராட்டத்தோடு நிம்மதி இல்லாமல் கடந்து செல்ல யாவரும் நாம் கர்த்தரை நம்பி தேடுவோமாயிருந்தால் மாற்றத்தை கொடுப்பார். வேதம் சொல்ல அவரை நோக்கி பார்க்கிறவர்கள், அவரை நோக்கி பார்க்கிறவர்கள். நீங்க நிற்கிற சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, உங்களுடைய நெருக்கத்தை பார்க்காதீங்க, உங்களுடைய பிரச்சனைகளை பார்க்காதீங்க, உங்களுடைய போராட்டங்களை பார்க்காதீங்க. கர்த்தரை பாருங்க. அவர் சகலவற்றை மாற்றி ஆசீர்வதிக்க உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். பிரியமான தேவர்களே, கர்த்தர் நித்தமும் என்னை காண்கிறவர், நித்தம் அவர் என்னை நோக்கி பார்க்கிறவர். தேவன் என்னோடு என்னோடு உங்களோடு கூட இருந்து சகலவற்றை நடத்தி செல்ல வல்லவராய் இருக்கிறார். அதனால் அவர்கள் அவரை நோக்கி பார்த்தார்கள், அவருடைய முகங்கள் பிரகாசம் அடைந்தது. என்னுடைய வாழ்க்கை பிரகாசமாய் மாறும், என் சூழ்நிலை பிரகாசமாய் மாறும், உங்கள் குடும்பத்தின் நிலை பிரகாசமாய் மாறும். இன்றைக்கு வறுமையோடு, வேதனையோடு, இல்லாமைகளோடு, தவிப்போடு இருக்கிற உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் பிரகாசமாய் மாற்ற வேண்டுமாய் இருந்தால் நீங்கள் அவரை நோக்கி பாருங்க. அவர்தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. அதனால் தான் சொல்லுகிறார், அவர்களை நோக்கி பார்த்து யாவரும் பிரகாசம் அடைந்தார்கள், அவருடைய முகங்கள் ஒருபோதும் நாள் வெட்கப்படாதபடி அவர் அற்புதம் செய்வார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் சொன்ன என் ஜனங்கள் நான் அளிக்கும் நன்மையினால் திருப்தியாவார்கள், என் ஜனங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. அப்ப நான் அவரை தேடுகிற ஜனமாய் மாறிடும், அவர் சமூகத்தை நித்தம் தேடுகிற பிள்ளைகளாய் மாறணும். அப்பொழுது மாற்றம் வரும். தனிமையாய் இருக்கிற தனிமையை தேடி பாருங்க, குடும்பமாய் இருக்கிற குடும்பமாய் தேடி பாருங்க, நிலவு நீங்க சபையாய் இருக்க சபையாய் தேடி பாருங்க. கர்த்தர் தன்னை உங்களுக்கு வெளிப்படுத்தி உங்களை ஆசீர்வதிக்க அவர் உண்மையுள்ள தேவனாய் இருக்கிறார். நீங்க எந்த சூழ்நிலையிலும் கர்த்தரை விடாதீங்க, எந்த சூழ்நிலையை விட்டு பிரியாதீங்க, எந்த சூழ்நிலையோட மனம் சோர்ந்து போகாதபடி இடைவிடாது நீங்கள் தேவனை தேட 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 நீங்கள் தேடாத வெள்ளியையும் பொன்னையும் ஆசீர்வாதத்தை உயர்வை நிறைவை என் ஆண்டவர் கொடுக்க வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவே சூழ்நிலைகளை பார்க்காதீங்க, அவரை நோக்கி பாருங்க, அவர் சமூகத்தை நோக்கி பாருங்க, எங்களுக்காய் சிலுவையில் மகத்துவமான காரியங்களை செய்தவரை நோக்கி பாருங்க, எங்களுக்காய் ஜீவனை கொடுத்தவரை நோக்கி பாருங்க, எங்களுக்கு அவமான சிலுவை சுமந்தவரை பாருங்க, எங்களுக்காய் சகலவத்தையும் சகித்துக் கொண்ட ஆண்டவரை பாருங்க.
எங்க வாழ்க்கையை பிரகாசம் அடைய பண்ணுவார், எங்கள் முகங்களை பிரகாசம் அடைய பண்ணுவார். அவர் நித்தம் நடத்த வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். இந்த சத்தத்தை நீங்க இந்த தேசத்தை எந்த மூலையிலிருந்து கேட்டுக்கொண்டு இருக்கலாம். ஆண்டவரே, நான் எவ்வளவாய் ஓடி சம்பாதித்து பார்த்தேன், எவ்வளவாய் உழைத்து பார்த்தேன், எவ்வளவோ சேமித்து பார்த்தேன், எத்தனையோ வீடுகளை சம்பாதித்தேன், எத்தனையோ நண்பர்களை சம்பாதித்தேன், எத்தனையோ ஆண்டவரே எல்லா வளங்களை தேடினேன், ஆனா எனக்கு நிம்மதியில் என்று சொல்லி போராடி கொண்டிருக்க உங்க வாழ்க்கையில நீங்க தேவனை தேடுவீர்களா இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில அத்தனையும் தேவன் திரும்பி தர வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனை தேடுங்கள், தேவ சமூகத்தை தேடுங்கள். அவர் செவி கொடுக்கிற மட்டுமல்ல, உங்கள் வாழ்க்கையில் எந்தெந்த பயத்துக்குள்ளே கடந்து போகிறீர்களோ, எந்த நெருக்கடிகளை கடந்து போகிறீர்களோ, அத்தனையும் விடுவித்தவர் ஆசீர்வதிக்க உண்மையில் ஆண்டவராய் இருக்கிறார். இந்த உலகத்தில் உயிரோடு இருக்கிற ஒரே கடவுள் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மாத்திரமே. அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்ததுனால ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் உணர்வை அறிகிறார், ஒவ்வொரு தேவ பிள்ளையுடைய வேதனை அறிகிறார், ஒவ்வொரு தேவ பிள்ளையுடைய தனிமையின் பாதைகளை அறிந்து அற்புதம் செய்கிற தேவனாய் இருக்கிறார். அவரை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். தேடுங்கள், விடுதலை வரும். தேடுங்கள், சமாதானம் வரும். தேடுங்கள், உயர்வு வரும். தேடுங்கள், சுகம் வரும். தேடும் நீ தேடுங்கள், நீங்கள் தேடுகிற நிம்மதியை அவர் தேடி வந்து கொடுக்க வல்லமுள்ள கர்த்தராய் இருக்கிறார். எனவேதான் அவர் சொல்கிறார், அவர்களை நோக்கி பார்த்து, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து, தேவ பிள்ளைகள் அவரை நோக்கி பார்க்கிற போது அவர் எங்கள் முகத்தை பிரகாசம் அடைய பண்ணுவார். எத்தனை பேர் நம்புகிறீங்க? ஆண்டவரே, இது என் வாழ்க்கையில வரும். இது எவ்வளவோ நான் தேடி பார்த்தேனப்பா, எனக்காக நண்பர்களை தேடி பார்த்தேன், உறவுகளை தேடி பார்த்தேன், ஆசீர்வாதங்களை தேடி பார்த்தேன், ஆண்டவரே எத்தனையோ பொருட்கள் எல்லாம் தேடி பார்த்தேன், எனக்கு நிம்மதி இல்லை. ஆனால் உம்மை தேடுகிறேன், உம்மை சார்ந்து வாழுகிறேன், எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கும் என்னை நீக்கலாக்கி விடும் என்று கேளுங்கள். அவர் நிச்சயமாய் செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமான சகோதரியே, சகோதரியே, ஆண்டவரை தேடுகிறீர்கள் அப்பொழுது பிழைப்பீர்கள். நான் வசனம் சொல்லுது, அவரை தேடுங்கள் பிழைப்பீர்கள். ஆண்டவரை போல நன்மை செய்கிற தெய்வம், ஆண்டவரை போல அற்புதம் செய்கிற தெய்வம், ஆண்டவரை போல மனுஷனை நேசிக்கிற தெய்வம், இந்த மனு குலத்துக்காக உலகத்துக்காக உயிரை கொடுத்த தெய்வம் இயேசு கிறிஸ்துவை தவிர யாருமே இல்லை. அவரை நம்புங்கள், பிழைப்பீர்கள். அவரை தேடுங்கள், வாழ்வு மாறும். அவரை தேடுங்கள், சூழ்நிலைகள் மாறும். அவர் செவி கொடுப்பார். இந்த வேளையில் இந்த சத்தத்தை கேட்டு யாராயிருந்தாலும் உங்களுடைய சத்தத்துக்கு அவர் செவி கொடுத்து, உங்கள் விண்ணப்பத்துக்கு அவர் செவி கொடுத்து, இன்றைக்கு உங்கள் பயங்கள் எல்லாம் நீக்கி அவர் ஆசீர்வதிக்க உண்மையுள்ள கர்த்தராய் இருக்கிறார். நீங்கள் ஒரு விஷயம் என்னோடு கூட சேர்ந்து அவரை தேடுங்கள், அவர் சமூகத்தை தேடுங்கள். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை. இந்த வேளையில இந்த சத்தத்தை கேட்டு யாரா இருந்தாலும் என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, நான் எந்த இடத்தில் வெட்கப்பட்டேனோ, எந்த இடத்தில் தலை குனிந்தனோ, எந்த இடத்தில் அவமானப்பட்டேனோ, அந்த இடத்தில் ஆண்டவரே எங்களை உயர்த்தி ஆசீர்வதித்து ஆண்டவரே உம்முடைய மகிமையினால் எங்களை மூடிக்கொள்ளும் என்று கேளுங்கள். நிச்சயமாய் தர வல்லவராய் இருக்கிறார். தேடுங்கள், பிழைப்பீர்கள். தேடுங்கள், விடுதலை வரும். இந்த வேளையில இந்த சத்தத்தை கேட்டு யாரா இருந்தாலும் நீங்க எந்த தேசத்தில் மூலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம், உங்களுடைய வாழ்க்கையில தனிமையின் பாதையில் நெருக்கடியில கடந்து போய் கொண்டிருக்கலாம். இதை கேளுங்க, தேடுங்க. ஆண்டவரே உம்மை தேடி வந்திருக்கிறேன், உம்முடைய சமூகத்தை தேடி வந்திருக்கிறேன், உம்முடைய பிரசன்னத்தை தேடி வந்திருக்கிறேன். என்னை நீர் எனக்கு செவி கொடுத்து எல்லா பயத்துக்கு என்னை விடுதலையாக்கி ஆசீர்வதியும். என்னோடு கூட சேர்ந்து ஆண்டவரை நோக்கி பாருங்கள். நான் உங்களுக்காக ஜெபிக்க போகிறேன். பரிசுத்தம் நிறைந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். கர்த்தாவே, உம்மை தேடுகிறவர்களுக்கு நீ செவி கொடுத்து எல்லா பயத்துக்கு நீக்கலாக்கி விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீர். அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள். அவருடைய முகங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை வார்த்தையின்படி இந்த இடத்துல இந்த வார்த்தையை கேட்கிற ஆண்டவரே, இந்த சத்தியத்தை அறிந்து கொள்கிற ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையிலும் ஆண்டவரே நீ மகிமையான காரியங்களை செய்து ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறோம். உம்மை தேடலுக்கு எந்த நன்மையும் குறைந்து வான்னு சொன்னீங்க. கர்த்தரே தேடுங்கள் அப்படி பிழைப்பீர்கள் சொன்னீங்கப்பா. உம்மை தேடி உம்மை சேவித்து உமக்காய் வாழ இந்த குடும்பங்களுக்கு நீ உதவி செய்யும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் விசேஷமாய் தகப்பனே, இந்த வார்த்தையை கேட்டவுடன் சகோதரனே சகோதரிய வாழ்க்கையில ஒரு மாற்றம் உண்டாகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, அவர்கள் அவரை நோக்கி பார்த்து பிரகாசம் அடைந்தார்கள், முகங்கள் வெட்கப்பட்டு போகிற வார்த்தையின்படி இந்த வேளையிலுமே நோக்கி பார்க்க ஒவ்வொரு பிள்ளையோட வாழ்க்கையும் பிரகாசமாய் மாறட்டும், செழிப்பாய் மாறட்டும், ஆசீர்வாதமாய் மாறட்டும், மகிமையாய் மாறட்டும். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும். ஆண்டவரும் இரட்சகர் மீட்பருமாகிய உன்னதமான இயேசு கிறிஸ்துவின் திருக்கரங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவனை தேடுங்கள், அப்பொழுது பிழைப்பீர்கள். கர்த்தர் உங்களை நடத்தி செல்வாராக. God bless you.